வணக்கம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள நாட்டுக்கள்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவில் தற்போது தமிழக அரசின் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இப்படியிருக்க அந்த கிராமத்தில் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராம மக்கள் அனைவரும் அங்காளம்மன் திருக்கோவிலில் அம்மனை குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் சிவராத்திரி அன்று திருவிழாவை ஒன்று கூடி நோன்பு சாட்டி அனைத்து மக்களும் சேர்ந்து மிகவும் விமர்சையான முறையில் கொண்டாடினர். மேற்படி கோவிலுக்கு குடமுழுக்கு செய்து சுமார் 19 ஆண்டுகள் ஆகிறது. கோவில் நிர்வாகம் தற்போது அறநிலையத்துறை வசம் உள்ளதால் கோவில் புறணமைப்பு வேலைகள் 80% நிறைவடைந்த நிலையில் கோவிலுக்கான குடமுழுக்கு விழாவை நடத்தி எங்கள் ஊர் மக்கள் அனைவருக்கும் அம்மனின் அருள் கிடைக்க விரைவில் குடமுழுக்கு நடத்தி தரும்படி ஊர் மக்கள் சார்பாக கோவை அறநிலையத்துறை இணை ஆணையரிடம் மனுவாக அளித்தனர்.
பொள்ளாச்சி நாட்டுக்கல் பாளையம் கண்டிகுரையர் கௌதம கோத்திர மகன் மருமகளுக நாங்க எல்லாரும் பேசுறோங்க. அந்த கோயில்ல வந்து 19 வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் நடந்து. இப்ப நாங்க பாலாயனம் பண்ணி 3 வருஷம் ஆச்சுங்க. எங்களுக்கு வந்து நாங்க எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சு எங்களுக்கு நிறைய பேர் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் சீக்கிரம் பண்ணி கொடுங்க. நாங்க அதனால ரொம்ப பாதிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எல்லாருமே நாங்க வந்து வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொரு பாதிப்பு. எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல வழி கொடுக்கணும்னா அந்த அங்காள பரமேஸ்வரி தான் கொடுக்கணும். அதுக்கு நீங்க மனசு வச்சா தான் நல்லா நடக்கும். அதனால அறநிலைத்துறையில நாங்க இது கொடுக்க வந்திருக்கிறோம், மனு கொடுக்க வந்திருக்கிறோம். நீங்க பார்த்து எங்களுக்கு நல்லது செய்யுங்க. நீங்க சீக்கிரம் எங்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தேதி குறிச்சு கொடுங்க, தேதி கொடுங்க. எங்களுக்கு சாமி இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க சாமி வந்து எங்களுக்கு வந்து வந்து டெய்லி எங்களுக்கு சொல்லிட்டு இருக்குது. எங்கனால எதுவும் பண்ண முடியல. நீங்க மனசு வச்சாதான் நடக்கும். அதனால நீங்க பார்த்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்யுங்க. நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த 1.5 வருஷமா நாங்க ரொம்ப பாதிச்சு, ரொம்ப மனநிலை பாதிச்சு, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, எங்களுக்கு ரொம்ப பாதிச்சு, எங்கனால போய் கோயில ஒரு சூடம் பத்த வச்சு கூட சாமி கும்பிட முடியாத நிலைமையில தடுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அவங்க நீங்க யாரு என்னன்னு நாங்க சொல்ல விரும்பல. நீங்க தான் அதை பார்த்து நீங்க தான் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும். நீங்க நல்லபடியா எங்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தேதி குறிச்சு கொடுங்க. நாங்க வந்து என்ன எங்களுக்கு பண்ண சொல்றீங்களோ நாங்க அது மாதிரி பண்றோம், நடக்கிறோம். நாங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறோம். அதுல 4-5 பேர் எங்களை தொந்தரவு பண்ணி ரொம்ப இது பண்றாங்க. அதனால நீங்க பாத்துக்குங்க, நீங்க நல்லபடி செய்யுங்க. எங்களுக்கு வணக்கம்.
என்னோட பேர் லிங்கராஜுங்க. நாங்கள் வந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தாலுக்கா நாட்டுக்கல்பாளையம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாட்டுக்கல்பாளையம் கிராமத்தில் வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் கிட்டத்தட்ட 100-150 ஆண்டுகள் பழமையான கோயில் இருக்குங்க. அது கும்பாபிஷேகம் நடந்து கிட்டத்தட்ட 20 வருடங்கள் ஆகிவிட்டது. அப்போ கும்பாபிஷேகம் நடத்தாதனால வந்து எல்லாத்துடைய வீட்டில் காது குத்து சீர் சிறப்பு நிகழ்ச்சிகள் வந்து எது மங்களகரமான நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்த முடியாமல் தடைபட்டு வந்துட்டே சொல்லியிருக்காங்க. இது விரைவாக நடத்தி கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து எங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். மாசி மாத திருவிழா வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. ஏன்னா 3 நாள் நாங்கள் வந்து ஊர் பொதுமக்கள் நோன்பு சாட்டி அவங்க வந்து குலமக்கள் வந்து கொண்டாடிட்டு வருவாங்க. இது வந்து 3 வருஷமா தடை வர்றதுனால எங்கள் ஊர் கிராம மக்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பல இன்னல்களுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. அந்த சொல்ல முடியாத சில விஷயங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில துன்பங்கள் இருக்காங்க. இதனால இது தொடராம விரைவாக எங்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் 24 மணி தெலுங்கு செட்டியாளர் கௌதம மகரிஷி கோத்திர குலமக்கள் சார்பாகவும் அன்பான வந்து எங்களுக்கு கோரிக்கையை வச்சிருக்கோங்க.
அதாவது கும்பாபிஷேகம் நடத்தி 20 வருஷம் ஆயிடுச்சுங்க.
நன்றி.
எங்கள் குலத்தை இது கண்டிக்குறைக்கார் 8 வீடு நாங்கள் 24 தெலுங்கு செட்டியார் சமூகத்தில் வந்து சாமி கும்பிட்றவங்க. சிவன்ராத்திரி கொண்டாடி 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. சிவன்ராத்திரி கொண்டாடி பல இடைஞ்சல் பண்ணுறாங்க. நிறைய இது இடைஞ்சலுக்கு வந்து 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 எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவங்க அதைய இது பண்ணி சரி பண்ணி கொண்டு வந்துட்டுருக்குறாங்கங்க. அதனால் இந்த மாசாணியம்மன் கோயில் தலைவர் திருமுருகன் அறங்காவலருங்க. திண்டுக்கல் கோவிந்தராஜ், திண்டுக்கல் கோவிந்தராஜ், இப்படி 2 பேர் இப்படி பல இது இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் இருந்தும் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் எல்லா பெண்களுக்கும் குலப்பெண்களுக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்குதுங்க. ஒரு காது குத்த முடியல, கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போக முடியல, பொங்கல் வைக்க முடியல, குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாமல் ரொம்ப மன உளைச்சலில் கஷ்டப்பட்டுட்டு வருஷமாச்சுங்க கும்பாபிஷேகம் நடந்து.
20 வருஷங்க.
20 வருஷம் 2005 கும்பாபிஷேகம் ஆனது இன்னும் நடக்கலைங்க. 2017 ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை, 18 ஆரம்பிச்சது இப்படியே ஓடிட்டே இருக்குதுங்க தொடர்ந்து. இடைஞ்சல்கள் பல இடைஞ்சல். அதனால ரொம்ப எல்லாருமே மன உளைச்சலில் இருக்கிறாங்க. ஊர் பொதுமக்கள், கண்டிக்குறையார் குலமக்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே மன உளைச்சல்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. சாமி இல்லாமல் எங்களுக்கு அந்த கோயிலுக்குள்ளே போக முடியாமல் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகம் நடத்துற மாதிரி தாழ்மையுடன்.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் தலைவராகிய KST Sekar பேசுகிறேன். இப்பவும் நாங்கள் மிகுந்த மன உளைச்சலுடன் இங்கு வந்தோம். நாங்கள் 50-60 பேர் வந்திருக்கிறோம். இந்த கும்பாபிஷேகம் தள்ளி போயிட்டு இருக்குது, எங்களால் தாங்க சொல்லனா துயரத்தில் இருக்கிறாங்க மக்கள்லான்ட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஊர் மக்கள் சார்பாக பிரசிடென்ட் எல்லாமே வந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து இணை ஆணையரை சந்தித்தோம். அவர் சந்திச்சதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அவர் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. நான் கூடிய விரைவில் நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு பண்ணி தர்றேன், ஆவணம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்தவங்கெல்லாம் கனத்த இதயத்துடன் வந்தாங்க. இப்போ மிகுந்த சந்தோஷத்துடன் இப்போ நாங்கள் பெறப்படுறோம். இந்த இந்து சமய arraniliyaturai மூலமாக எங்களுக்கு விரைவாக பண்ணி கொடுக்குற மாதிரி செய்வாங்கன்னு நாங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் சாமி. நான் 2005 கும்பாபிஷேகம் ஆனதுங்க சாமி. இது வரைக்கும் கும்பாபிஷேகம் ஆகல. 2017லயே எங்க வீட்டுக்காரருக்கு நல்லா இல்லாம ஆயிருச்சு.
3 வருஷமா 5 வருஷமா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் போராடி காப்பாற்றவே முடியல. அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்குள்ளேயே நுழையாத காரணத்தினால எத்தனையோ இடைஞ்சல்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நான் என் கணவனையுமே இழந்துட்டு நிக்கிறேன் சாமி, இந்த சாமியோட குத்தத்தினால. அதனால நீங்க பார்த்து நல்ல முடிவெடுக்கணும். அந்த நாட்டுக்கள்பாளையம் அங்காள பரமேஸ்வரி எனக்கு குலதெய்வம் சாமி. அந்த கோயிலுக்குள்ள போக முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு தெய்வம்னா அதுதான் சாமி, எங்க பிறந்த வீட்டு அம்மா. அந்த அம்மா சன்னதிக்குள்ளேயே நான் போக முடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன். நீங்க பார்த்து நல்ல முடிவெடுத்து எங்களுக்கு விரைவில் கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்கணும். அவ்வளவுதான் சாமி. எங்களுக்கு கும்பா கொண்டாடி வரணும் சாமி. நாங்க நாட்டுக்கள் பழைய கண்டிக்கு வருகிறார் கௌதம மகரிஷி கோத்திரம், எங்க குலதெய்வம் சாமி எங்காள பரமேஸ்வரி. அந்த தெய்வத்தை வணங்கணும், நாங்க நிலநாட்டணும் நாங்க. அதனால எங்க இருக்கிற எங்க குழந்தை குட்டிகளையாச்சும் காப்பாத்தி கொடுக்கணும் இந்த தெய்வத்துக்குள்ள போய். அவ்வளவுதான் சாமி நாங்க வைக்கிற கோரிக்கை.
எங்களுக்கு சீக்கிரம் கும்பாபிஷேகம் பண்ணி எங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு வழி வகுக்கணும். எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு ஒரே கோரிக்கை. ஆமாங்க.
எங்களுக்கு அதுதான் எதிர்பார்ப்புங்க, வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க. எங்களுக்கு வந்து சீக்கிரமே அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி சந்தோஷம் கொடுக்கணுங்க.
எங்களுக்கு நல்ல முறைக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு அறங்காவல் நிலையத்தில் எங்களுக்கு டேட் குறித்து கொடுக்கணும்.